ஆரம்பத்துல இருந்து சொல்லுங்க.
என் பேர் தேன்மொழி. என் இது என் பொண்ணு மக அஸ்வினி. அவளுக்கு மூணு மாசமாக ஹார்ட் ப்ராப்ளம் வந்தது. கேர் வந்ததுனால ஸ்கூலுக்கு போய் பார்த்ததுக்கு வெளி டாக்டரை பார்த்தோம். அவங்க வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் உடனே ஓமந்தூர் ஆஸ்பத்திரிக்கு வந்தோம். அவங்க மிக சீக்கிர சீக்கிரமாகவே ஆப்ரேஷன் பண்ணி நல்லபடியாக வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க.
வந்துரு வந்துரு வந்துரு.
ஓகே, நீங்கள் எத்தனை நாள் இப்போ என்னைக்குடா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்க? என்ன சொன்னாங்க? என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க?
மார்ச் இருபத்தஞ்சி வந்தோம்.
ஓகே
ஏப்ரல் ரெண்டாம் தேதி ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க.
ஓகே,
பன்னெண்டு நாள் ஐசியூவில் வச்சுருந்து நல்லா ட்ரீட்மெண்ட் பார்த்து நல்லபடியாக அனுப்பிச்சி விட்டாங்க.
இப்போ பாப்பா நல்லா இருக்கு.
பாப்பா இப்போ நல்லா இருக்கா, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இது இது எப்படி பார்க்குறீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இந்த ட்ரீட்மெண்ட்?
ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப நன்றி.
இந்தியாவிலே முதல் முறையா இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
முதல் ஆ
நம்ம ஏழ்மை நிலையிலிருந்து வந்து வெளியே பதினெட்டு முதல் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு லட்சம் ஆயிருக்கும். ஃப்ரீயா பண்ணியிருக்காங்க. அது எப்படி இருக்கு?
ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கு.
உங்க எக்ஸாம் முடிஞ்ச கையோட வந்து
பன்னெண்டாவது முடிச்சா, பன்னெண்டாவது எழுதுனா எழுதின உடனே மறுநாள் திங்கக்கிழமையே கூப்பிட்டு வந்து அட்மிட் பண்ணிட்டு உடனே பண்ணிட்டாங்க.
எட்- எட்டாம் படிக்கிறேன், பன்னெண்டாவது.
டாக்டருங்களும் அடிக்கடிக்கு வந்து பார்த்துட்டே இருந்தாங்க. ரொம்ப இது பண்ணாங்க.
Doctor Vivekanand, assistant professor.
வெளியில் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும் என்னென்ன பண்ணாங்க? ப்ரைவேட்டில் ட்ரை பண்ணீங்களா?
இந்த ஹோல்ஸ் இருக்குது, நீங்கள் government ஹாஸ்பிட்டலில் பாருங்கன்னு சொன்னாங்க.
Doctor Deepti, anaesthesia professor.
உடனே ஆப்ரேஷன் பண்ணுங்க, இல்லை உயிருக்கு இதுவாகிடும் தான் சொன்னாங்க. அதுக்கு பிறகு இங்கே வந்து March இருபத்தஞ்சில் வந்து உடனே Admit பண்ணிட்டாங்க.
Doctor Deepti, anaesthesia professor.
உடனே ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க.
Kalaivani, anaesthesia professor.
டாக்டருங்களும் வந்து வந்து அடிக்கடி அடிக்கடி அவளை செக்கப் பண்ணிகிட்டே இருந்தாங்க, கேட்டுகிட்டே இருந்தாங்க.
Staff nurse Dakshayani,
தமிழக நன்றி.
நீங்கள் ஏதாவது பேசுறீங்களா?
C T S.
Sir,
Staff nurse Priya.
நீங்க
நீங்கள்
இந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க,
Technician operator
பத்தி சொல்லுங்க சார், என்ன நடந்தது?
எப்படி சார்?
Mister Vinodkumar, Mister Siva, Mister Somasundaram,
இந்த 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 மாணவிக்கு வந்து இருதயத்தில் துளை இருந்தது.
ward manager.
இது வந்து பிறவி இருதய குறை குறைபாடாகும். அது வந்து இன்னைக்கு வந்தது கிடையாது, பிறவியிலிருந்து இருக்கும். ஆனால் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து நம்ம நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது.
Ward manager
பள்ளி ஸ்கூல் ஹெல்த் ப்ரோக்ராம் அந்த இதில் தான் கண்டுபிடிப்பாங்க. சில சமயம் இந்த குழந்தைகளுக்கு வந்து பெரிய ஆளாகிற இப்போ எல்லாம் பதினாறு வயசுல தான் இது வந்து வெளியே தெரிஞ்சிருக்கு. சில பிள்ளைங்களுக்கு அந்த குறைபாடோட அளவுக்கு தகுந்த மாதிரி முன்னாடியே கண்டறியப்படும் அல்லது பின்னாடி கண்டறியப்படும். கண்டறியப்பட்ட உடனே வந்து எவ்வளவு சீக்கிரம் அறுவை சிகிச்சை பண்றோமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து உடல் நலம் தேடி வரும். இந்த பொண்ணுக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்று மூன்று மாத காலங்களுக்கு முன்னாடி தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்ச உடனேயே வந்து அறுவை சிகிச்சை பரிந்துரைக்கப்பட்டது. இருந்தாலும் அந்த பெண் பெண் வந்து தேர்வு சமயமாக இருந்ததால் எங்களையும் ஆலோசிக்கும் போது தேர்வை முடித்துவிட்டு வந்து நாங்கள் உடனடியாக பண்ணி கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி தேர்வு முடிச்சுட்டு வந்து கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்ந்தாங்க. வேண்டிய பரிசோதனைகளெல்லாம் செய்து முடித்து இளம் பெண்ணாக இருக்கிற இது வரைக்கும் நாம் வந்து இந்த ஆப்ரேஷன் வந்து நூற்று கணக்கில் வந்து தமிழ்நாட்டில் எல்லா இருதய சிகிச்சை மையங்களையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் என்ன தனிச்சிறப்புன்னா, இந்த பெண் வந்து சின்ன பெண்ணு, நம்ம வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரிங்கிறப்ப வந்து நமக்கு நமக்கே ஒரு இது இருக்கும், தயக்கம் இருக்கும். என்னன்னா நெஞ்சு எலும்பை முழுதாக கட் பண்ணி பெரிய தழும்போட ஆப்ரேஷன் பண்ணுவோம். இரண்டு மாத காலமாவது குறைந்தபட்சம் ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டிய வேலை இருக்கும். இந்த பெண் வந்து சிறிய வயது, நாளை பின் அவங்களுக்கு வந்து காஸ்மெட்டிக் அந்த பர்பஸும் இருக்கும். இன்னொன்று ஆப்ரேஷன் பண்ண தழும்பு இருக்குதுங்கிற மனசுலையும் ஒரு தயக்கம் இருக்கும். அதுக்கு இந்த பெண்ணுக்கு வந்து இந்த வித எந்த பிரச்சனையும் இருக்காது, உனக்கு வந்து நல்லபடியாக தழும்பும் இல்லாமல் சிறந்த முறையில் இந்த சிகிச்சையை பண்ணுறதுக்கு தொழில்நுட்ப வசதி நம்முடைய மருத்துவமனையில் இருக்குன்னு சொல்லி அவங்க த பெற்றோர்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணோடனே அவங்களும் சம்மதம் கொடுத்த உடனே நாங்கள் அந்த அறுவை சிகிச்சையை எங்கள் குழுவினர் வெற்றிகரமாக செய்து முடித்தார்கள். இதற்கு முன்னாடியுமே நாங்கள் வந்து ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்தே வந்து இந்த நிலையத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மாதத்திற்கு குறைந்தபட்சம் ஐந்து சிகிச்சை அறுவை சிகிச்சை, அதாவது ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை. நார்மல் அறுவை சிகிச்சை ஐம்பது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை ஐந்து ஐந்து நாலு ஐந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். முடிந்த அளவு பைபாஸ் சர்ஜரிகளை மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ கடந்த இரண்டு மாத காலத்தில் ஒரு வால்வு மாற்று அறுவை சிகிச்சையும் இந்த துளை மாற்று அறுவை சிகிச்சையும் பண்ணியிருக்கோம். இந்த சிகிச்சை முறைகள் வந்து இந்தியாவிலேயே அமைச்சர் அவர்கள் சொன்ன மாதிரி மாநில அரசு மருத்துவமனைகளையும் மத்திய அரசு மருத்துவமனைகளையும் எங்கேயும் பண்ணலை. அரசு மருத்துவம் தனியார் பண்ணிட்டு இருக்காங்க, செலவு பண்ணி பண்றவங்க பண்ணிக்கிறாங்க. முற்றிலும் இலவசமாக அரசு காப்பீட்டு திட்டத்தில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் பண்ணப்படுகிறது.
ஓமந்தூரார்ல ரொபாட்டிக் ட்ரீட்மெண்ட் வந்து இந்த சிகிச்சைகள் வந்து எவ்வளவு சிறப்பாக பண்ணப்படுது அது?
ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை அதை பற்றி சார் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஏன்னா நான் வந்து cardiac surgery robotic
Okay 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 sure sure.
இல்லை, எத்தனை மணி ஏற்கனவே
மொத்த
எவ்வளவு மணி நேரம் சார்
வணக்கம்
செய்ய முடியுது, எவ்வளவு மணி
ஆச்சு?
இல்லை, அது வந்து சார் சார் தான் ரோபோட்டிக் இன்சார்ஜ், அவங்க சொல்லுவாங்க
நேரத்துல செய்யலாம்?
வணக்கம்.
சார்.
நான் வணக்கம் நான் டாக்டர் குமார், இந்த மருத்துவமனையின்
நீங்க சொல்லுங்க. சென்டர் வந்துடுறோம் சார்.
வணக்கம் நான் டாக்டர் ஜி கே குமார், மயக்கவியல் துறை மற்றும் வலி நிவாரணத்துறையின் சிறப்பு மருத்துவர் இந்த ஓமந்தூரார் பன்னோக்கு அரசு மருத்துவமனையில்.
ஆ சரி சரி ஓ சரி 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 சரி.
இந்த மருத்துவ இது போன்ற ரொபாட்டிக் அறுவை சிகிச்சை மூலம் என்ன சிறப்பு என்றால், ரெக்கவரி பீரியடு கம்மியாக இருக்கும். உடனடியாக டிஸ்சார்ஜ் ஆகலாம், உடனடியாக அவங்க இயல்பான வாழ்க்கைக்கு திரும்பலாம். இதன் மூலம் வரக்கூடிய ஆப்ரேஷன் முடிந்தளவு வரக்கூடிய ஆப்ரேஷனுக்கு பிந்தைய விளைவுகள் வந்து மிக மிக கம்மி. இதில் ஒரே ஒரு பிரச்சனைனா செலவு அதிகம் பிடிக்கும். இருந்தாலும் தமிழக அரசின் சுகாதாரத்துறையின் உதவியுடன் மாண்புமிகு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இந்த மருத்துவ வசதிகள் வந்து எளிய மக்களுக்கு கிடைப்பதற்கு கிடைப்பதால் எங்களால் இதை இதுவரைக்கும் முன்னூற்றி அறுபத்தி இரண்டு அறுவை சிகிச்சைகள் ஆரம்பிக்கப்பட்ட நாட்களிலிருந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த அறுவை சிகிச்சைகளும் பொதுவாக எவ்வளவு மணி நேரம் பிடிக்கும் என்றால் மூன்றிலிருந்து நான்கு மணி நேரம் வரைக்கும் ஆகும். அதற்குரிய எல்லா கருவிகளும், மயக்கவியல் கருவிகளும், ஆப்ரேஷன் முடிந்தளவு கவனிக்கக்கூடிய ஐசியூ கருவிகளும் எல்லாமே இருப்பதால் இந்த அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக எங்களால் செய்து முடிக்க முடிகிறது.
Da Vinci robo X I advanced robot, advanced
robotic எப்படி எந்த எந்த மாதிரி அதாவது மருத்துவர்கள் பண்றதுக்கும் இது ரோபாட்டிக் எப்படி பண்றாங்க?
மறு ரோபாட்டிக்குங்கிறது வந்து மருத்துவர்கள் சில இடத்தில் செய்ய முடியாத வேலைகளை அந்த ரோபாட்டிக்கு மருத்துவர்கள் வெளியிலிருந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. பண்ணும்போது சில சமயம் நம்ம அக்சஸ் பண்ண முடியாத இடத்துல கூட பண்ண வைக்கும். துல்லியமான அறுவை சிகிச்சை, சுற்றி இருக்கிற முக்கியமான அவயங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் துல்லியமாக செய்ய முடியும். இது வந்து மேக்னிஃபிகேஷன் இருக்கிறதுனால வந்து இதனால வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் ரொம்ப கம்மி. இது மற்ற சர்ஜரியை விட இதில் ரெக்கவரி பேஷண்ட் வந்து ஈஸியாக ரெக்கவரி ஆயிடுவாங்க. பக்க விளைவுகளுக்கு வந்து கம்மியாக இருக்கும்.
Okay sir, thank you.
தனியாக அது பண்றது கிடையாது. ரோபோட்டிக் அசிஸ்டட் சர்ஜரி, மருத்துவர் அறுவை சிகிச்சை நிபுணர் வந்து ரோபோட் உதவியுடன் அது வந்து most advanced robotic system, da Vinci எக்ஸ்ஐங்கிற robotic system. அது வந்து இந்தியாவில் வெகு சில மையங்கள்ல தான், தனியார் மையங்கள்ல இருக்கு. அரசு மருத்துவமனை எங்கேயுமே வந்து robotic X I advance robotic system இல்லை. அந்த முப்பது ஆமா
எக்ஸ்ஐ ஸ்பெல்லிங் எப்படி வரும் sir? X I
D da Vinci robot X I X I
X I அதோட மதிப்பு எவ்வளவு?
முப்பத்தைந்து கோடி.
Okay XI.
Doctor Vivek Anand, sir.
Tamil Nadu மக்கள் நல்வாழ்வுத்துறையில்
Doctor Deepti, anaesthesia.
இன்றைக்கு மிக சிறந்த மாநிலமாக இந்திய அளவில் பல்வேறு சாதனைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது.
Sir.
கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னால் கூட முதியோர் மருத்துவத்தில்
Staff nurse Dakshayani,
சிறப்பு சிகிச்சைகளை அவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் குறித்து அறிந்து கொள்வதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் பயிற்சியாளர்களுக்கான பயிற்சி என்கின்ற வகையில் பதினேழு மாநிலங்களிலிருந்து நாற்பத்தி ஒரு மருத்துவர்கள் மூன்று நாட்கள் இங்கே பயிற்சி பெற வருகை தந்து பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
staff nurse Master, machine operator Mister Vinod Kumar, Mister Siva, ward manager.
அந்த வகையில் தமிழ்நாடு ஏற்கனவே குஜராத்திலிருந்து ஒரு நூத்தி இருபது மருத்துவர்கள் வந்து தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பை வியந்து பாராட்டி சென்றார்கள்.
Doctor Anandkumar.
கடந்த ஆண்டு மேகாலயா மாநிலத்திலிருந்து மகப்பேறு மருத்துவத்திற்கு பயிற்சி பெறுவதற்காக மருத்துவர்கள் வந்து முப்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் இங்கேயே தங்கியிருந்து பயிற்சி பெற்று சென்றார்கள். இப்படி இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் கூட நம்முடைய தமிழ்நாட்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மருத்துவ சேவையை வந்து பயிற்சி பெறுகிற அளவுக்கான சேவைகள் இருந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் திங்கள் பதினைந்தாம் தேதி ஓமந்தூரார் பன்னோக்கு அரசு மருத்துவமனை வளாகத்தில் ஒரு ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் ஒன்றை அன்றைக்கு மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். முப்பத்தி நாலரை கோடி மதிப்பிலான அந்த இயந்திரம் என்பது இந்தியாவில் இருக்கிற முப்பத்தி ஆறு மாநிலங்களில் வேறு எந்த மாநிலத்திலும் மாநில அரசு மருத்துவமனையிலும் இல்லாத ஒன்று. எய்ம்ஸ், ஜிப்மர் போன்ற மருத்துவமனைகளில் மட்டுமே ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பில் அந்த கருவி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழ் இந்தியாவில் முதல் அரசு மாநில அரசு மருத்துவமனைகளில் முதல் ரோபோட்டிக்
Doctor Vivek
cancer equipment ஒன்று இங்கே பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது.
doctor anaesthesia
அது தொடங்கப்பட்ட நாளிலிருந்து இதுவரை இருதயம், புற்றுநோய், தைராய்டு,
Kalaivani
வயிறு மற்றும் குடல் அறுவை சிகிச்சைகள் என்று இதுவரை முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு சிகிச்சைகளை தொடர்ந்து செய்து சாதனை படைத்திருக்கிறது.
C T S
இந்த முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு சிகிச்சைகளுக்கும் ஒவ்வொரு சிகிச்சைக்கும் தனியார் மருத்துவமனைக்கு போக வேண்டும் என்றால் எட்டு லட்சம் முதல் பத்து லட்சம் வரை செலவாகும்.
Kumar, Mister Somasundaram,
இன்றைக்கு அந்த மருத்துவ செலவு ஒரு ரூபாய் கூட இல்லாமல் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தில் இந்த முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு அறுவை சிகிச்சைகளும் வெற்றிகரமாக நடைபெற்று இந்த அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்கள் அனைவருமே மிகவும் சிறப்பாக நலமுடன் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ward manager Mister
இந்த வகையில் நம்முடைய ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனைகளின் மருத்துவர்கள் இந்திய அளவில் இன்னும் ஒரு புகழத்தக்க சாதனையை செய்திருக்கிறார்கள். இந்த மாதம் மூணாம் தேதி இந்தியாவில் இருக்கிற அரசு மருத்துவமனைகளில் முதன்முறையாக மாநில அரசு மட்டுமல்ல ஒன்றிய அரசு நடத்துகிற மருத்துவமனைகளிலும் கூட முதன்முறையாக ரோபோட்டிக் உதவியுடன் இதய துவார அறுவை சிகிச்சை மேற்கொண்டிருக்கிறார்கள். சென்னை மேலவாக்கம் பகுதியைச் சேர்ந்த அஸ்வினி என்கின்ற பதினாறு வயது மாணவி தற்பொழுது ஆலந்தூர் பகுதியில் வசித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இருதயத்தில் இருந்த துவாரத்தை, ஓட்டையை ரோபோட்டிக் உதவியுடன் இன்றைக்கு வெற்றிகரமாக அதை செய்து முடித்திருக்கிறார்கள். இந்த சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் அறுவை சிகிச்சை செய்து பல நாட்கள் பல வாரங்கள் மருத்துவமனையில் தங்கியிருக்க வேண்டும். ஓபன் ஹார்ட் சர்ஜரி போன்ற அந்த சிகிச்சைகள் செய்து அந்த சிகிச்சைக்கு பிறகு பெரிய அளவிலான தழும்பு உடல் மறைகிற வரை இருக்கும்.
Doctor Vivek anaesthesia
எனவே இவைகள் எதுவுமே இல்லாமல், அறுவை சிகிச்சை இல்லாமல் மிக சிறிய தழும்போடு இந்த ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்யப்பட்டிருக்கிறது.
staff nurse,
இந்த சிகிச்சையை பொறுத்தவரை வெளியில் செய்ய வேண்டும் என்றால் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை செலவாகும்.
technician operator
இதுவுமே இன்றைக்கு
Mister Siva, Mister
காப்பீட்டு திட்டத்தின் கீழ் செய்யப்பட்டிருக்கிறது.
ward manager.
மத்திய மற்றும் மாநில அரசு துறை மருத்துவமனைகளில் இந்தியாவில் முதன் முறையாக இந்த அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்யப்பட்டிருக்கிறது. டிஏ வின்சி ரோபோட் எக்ஸ்ஐயை பயன்படுத்தி சுமார் நூறு புற்றுநோய் மருத்துவ நோயாளிகளுக்கும் அறுபதுக்கும் மேற்பட்ட இதய நோயாளிகளுக்கும் ரோபோட்டிக் உதவியுடனான அறுவை சிகிச்சைகள், ரோபோட்டிக் அசிஸ்டன்ட் சர்ஜரி இந்த கருவியின் மூலம் செய்யப்பட்டு பயனடைந்திருக்கிறார்கள். இப்படி தமிழ்நாட்டின் வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய வரலாற்றில் ஒரு மிக சிறந்த சாதனையை இந்த ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனை மருத்துவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் அன்பிற்கினிய தங்கை அஸ்வினி அவர்கள் இன்றைக்கு நன்றாக இருக்கிறார். அவரையும் வந்து பார்த்து அவருக்கு செய்யப்பட்ட சிகிச்சை முறைகள் குறித்து கேட்டறிந்து அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இந்த அறுவை சிகிச்சைக்கு அறுவை சிகிச்சையை மேற்கொண்ட மருத்துவர்களுக்கு மருத்துவத்துறையின் சார்பில் பாராட்டுக்கள் தெரிவிக்கப்படுகிறது.
இந்த மயோனைஸ் உணவுக்கு வந்து ஓராண்டு தமிழ்நாட்டில் தடை விதிச்சிருக்காங்க. அதோட ரெகுலேஷன்ஸ்.
அந்த ரா எக்குல வந்து அது அந்த மயோனைஸ் பண்ணும்போது அது நிறைய அளவுல உடல் ரீதியா பல்வேறு நோய் பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்று ஆய்வுகளின் மூலம் கண்டறியப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த அதுக்கு வந்து ஓராண்டு காலம் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.
Doctor Vivek Anand,
இது வந்து குழந்தைகள் பெரிய அளவில் விரும்பி உண்ணுகிறார்கள்.
doctor Deepti,
அதனால் வந்து பாதிப்பு குழந்தைகளுக்கு பெரிய அளவிலான பாதிப்புகள் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் உணவு பாதுகாப்பு துறையின் சார்பில் அதற்கு ஓராண்டு காலம் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.
Kalaivani,
இந்த மூன்று பேருக்கு கொரோனா தொற்று இருப்பதாக.
கொரோனா டெய்லியும் கூட இருக்குங்க. இன்னைக்கு கூட பத்து இருபது பேருக்கு இருக்கும்.
staff nurse Dakshayani,
அது மூணு பேர் தான் இன்னைக்கு செய்தி வந்திருக்கு. டெய்லியுமே பத்து இருபது பேருக்கு வந்திருக்கும். கொரோனாங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்த கொரோனா இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்த கொரோனா வேற.
Mister Vinod Kumar,
அதுக்கப்புறம் தான் கொரோனாங்கிறது alpha, beta, delta, delta plus, gamma, kappa, Omicron இந்த மாதிரி பல்வேறு வகைகளில் உருமாற்றம் பெற்று அதோட வீரியம் குறைஞ்சு போச்சு.
Mister ward manager Jamuna,
இப்போ corona உங்களுக்கு கூட இருக்கலாம், ஆனா அதனால ஒன்றும் பாதிப்பு இருக்காது. சின்னதா ஒரு சளி அந்த மாதிரி போயிடும். அதனால ஒன்றும் பதட்டம் அடைய வேண்டியதில்லை.
இந்த வெயில் காலங்களில் மருத்துவமனைகள்ல நம்ம என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள் சார்?
இல்ல, இது சம்பந்தமா ஏற்கனவே ரெண்டு மூணு நாள் சொல்லிருக்கிறோம். நம்ம சொல்ல வேணாம், வெயிலே வரமாட்டேங்குது. ஏப்ரல் முதல் வாரத்திலே சொன்னோம், ஏப்ரல் முழுக்க வெயிலே காணும். இருந்தாலும் கூட வெயிலுக்கு தற்காப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆரம்பத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. தர்பூசணி, இந்த மாதிரியான மோர், இளநீர், இந்த மாதிரியான பானங்களை, அதாவது நீர் சத்து மிகுந்த பொருட்களை உண்ண வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறோம். வெயில் அதிகமா அந்த மே மாசம் அதிகமா வெயில் வந்துச்சுன்னா, அது இந்த கத்திரி வெயில்லாம் வந்துச்சுன்னா காலையிலிருந்து பிற்பகல் மூணு மணி வரைக்கும் இந்த வயது முதிர்ந்தவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள் அதிகமா வெளியில தேவையில்லாமல்.